எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தின் பேரால் இன்றைய தினம் நல்லம்பாக்கம் கிராமத்திலே எல்லாம் வல்ல எம்பெருமான் திருநல்ல மங்கை என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியினுடைய சுரூபமாக விளங்கக்கூடிய திருநல்ல மங்கை சொர்ணலிங்கேஸ்வரனுடைய ஆலயத்திலிருந்து இன்றைய தினம் 51 அடி நிலை கொண்டு திருச்செந்தூர் செந்தில் வேல சுவாமியை இத்தகைய இடத்திலே ஸ்தாபிதம் செய்வதற்காக இன்றைய தினத்தில் தைப்பூசம் நன்னாளை ஒட்டி அடிக்கல் நாட்டு விழா என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான திருபூமி பூஜையானது நல்லம்பாக்கம் கிராம மக்கள் மற்றும் அநேக அன்பர்களினுடைய வெகுவிதமான ஒத்துழைப்பின் பேரால் தற்சமயம் பூஜைகளானது வடிவானந்த சித்த சுவாமியினுடைய அருளாசியாலும் நமது எல்லாமல்ல சிவகுருநாத சுவாமியினுடைய வழிகாட்டலின் பேராலும் இத்தகைய அடிக்கல் நாட்டு விழா பூஜையானது நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து எல்லாமல்ல எம்பெருமான் 51 அடியாக அளவிலே திருவுருவ விக்கிரகமாக திருச்செந்தூர் ஆண்டவனாக இந்த இடத்திலே எழுந்தருளி நல்லம்பாக்கம் கிராமத்தை நாடி வரக்கூடிய அநேக அன்பர்களுக்கு நல்லதே வாய்க்கும் அருளாக இத்தகைய ஆலயமாக அமைந்து அநேக அன்பர்கள் பயன்பெற இத்தகைய வழிபாடு நெறிமுறைகளை சிவகுருநாத ஐயாவினுடைய வழிகாட்டலின் பேரால் இன்றைய நன்னாளில் தைப்பூச நன்னாளில் துவங்குகிறோம். அன்பர்கள் தங்களால் இயன்ற செங்கல், மணல், கம்பி, சிமெண்ட்டு திருச்செந்தூர் ஆண்டவர் இந்த இடத்திலே எழுந்தருளுவதற்கு வேண்டிய திருப்பணி கைங்கரியங்களை நிதி உதவிகளாகவோ தங்களால் இயன்றவாறு நல்விதமாக தந்தருளி 51 அடிங்கிறது எல்லாம் வல்ல எம்பெருமான் 5 1 6 ஆறுமுக சுவாமியினுடைய அருளால் இத்தகைய அளவை நிர்ணயம் செய்து அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்கின்ற வார்த்தைக்கு இணங்க இறைவனே இத்தகைய காரியத்திற்கு அடித்தளம் அமைப்பதாக எண்ணி இந்த அடிக்கல் நாட்டு விழாவை தற்சமயம் செய்துள்ளோம். ஆகையால் அன்பர்கள் தயவு கூர்ந்து தங்களால் இயன்றவாறு நல்விதமான கைங்கரியங்களை தந்தருளி அதிவிரைவில் காண கண்கோடி வேண்டிய அத்தகைய திருவுருவ விக்கிரகமானது எம்பெருமான் திருச்செந்தூர் ஆண்டவர் இந்த இடத்திலே எழுந்தருள தயவு கூர்ந்து நல்விதமான உதவியை தந்தருளுமாறும் அதிவிரைவில் கும்பாபிஷேகம் செய்து அத்தகைய அனுகிரகத்தை பெற அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நாளைய முதல் திருப்பணியானது துவங்கி நடைபெறும்.
தயவு கூர்ந்த அன்பர்கள் செங்கல், மணல், சிமெண்ட் யாதாக எதுவாக இருந்தாலும் தங்களால் இயன்றது இறைவன் தங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நல்விதமாக சேர்த்து வாழ்விலே வளமும் நலமும் பெறுமாறு எல்லாமல்ல எம்பெருமான் முருகப்பெருமானின் சார்பாகவும் திருநல்லமங்கை அம்பிகை உடனுறைய சொர்ணலிங்கேஸ்வரனுடைய அனுகிரகத்தின் பேராலும் வடிவானந்த சித்த சுவாமியின் ஆசியின் பேராலும் சிவகுருநாத ஐயா அவர்களினுடைய நல்விதமான வழிகாட்டலின் பேராலும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.